சண்டே ஆஃப்டர்நூன் மேலே உமல் குயின் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். இன்னும் ஒரு ஃபியூ வீக்ஸில் வந்து சம்மர்லாம் முடிஞ்சிடும், வின்டர் ஸ்டார்ட் ஆகிடும். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி லாங் டிரைவ் போயிட்டு கிட்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஜாலியாக விளையாட விட்டு கூட்டு வந்தால் கிட்ஸும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க, நமக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இந்த பீச் வந்து உமல் குயின் பீச், நல்லா வாட்டர் கிளியராக இருந்தது. பட் நாங்கள் போன டைமில் பெருசாக ஃபேமிலியாக இல்லை, பேச்சுலர்ஸ் தான் அதிகம் இருந்தாங்க. உமல் குயின் பீச்லேருந்தே ஒரு 2 to 3 மினிட்ஸில் வெஜிடபிள் ஷாப் இருக்குது. அங்கே ஷாப்பில் டெண்டர் கோகோனட்லாம் நல்லாயிருக்கும். பல்காக வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். நெக்ஸ்ட் டே மண்டே அப்படிங்கிறனால மீல் ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கணும். சாலட்லாம் பண்ணுறதுக்கு வந்து பச்சை பயிறு வந்து முளை கட்டி வச்சுருந்தேன். ஸோ அதை ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்போவும் அந்த ஷாப்பில் தான் போய் வாங்குவோன்னு இல்லை, உமல் குயின் பீச் சைடு போகிறோம், ராசல் கைமா போகிறோம் அப்படின்னா அந்த ஷாப்பில் போய் வாங்கிட்டு வருவோம் வெஜிடபிள்ஸு. ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால் வந்து அடுத்த நாளே நான் கீரை பண்ணிவிடுவேன். ஸோ அதெல்லாம் வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மண்டே மார்னிங் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜையும் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.